குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றத்தின் தரப்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஆண்டன், இதுகுறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
அந்த குடியுரிமை திருத்தம் சட்டத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்குகளைத்தான் சற்று முன்னர் உச்ச நீதிமன்றம் விசாரித்தது. தற்போதைய சூழ்நிலையில் கூடிய மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அமலுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு தடை விதிக்க உச்ச நீதிமன்றம் மறுத்து மறுத்துவிட்டது. அதே நேரத்தில் வழக்கு விசாரணையானது ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. மத்திய அரசு அதற்குள் பதிலளிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பத்தி ஆறு மனுக்கள் இந்த இந்த விசாரணையில் பட்டியலுக்கு பட்டியலிடப்பட்டிருந்தன. அதன்படி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் இந்த மனுக்களானது இந்த விசாரணைக்கு வந்தது. ஏனென்றால் இந்த சட்டமானது இரண்டாயிரத்தி பதினோ பத்தொன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு அது அதன் பிறகு குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் அளித்ததனை தொடர்ந்து இந்த குடியுரிமை திருத்த சட்டமானது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது சட்டமானது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இந்த ஆண்டு வரையில் அது அமல்படுத்தப்படாமல் இருந்தது. இந்த சூழ்நிலையில் தான் மார்ச் மாதம் பதினோராம் தேதி மத்திய அரசு இந்த குடியுரிமை திருத்த சட்டம் உடனடியாக அமலுக்கு வருவதாக அறிவித்தது. அதன் அடிப்படையில் தற்பொழுது குடியுரிமை வழங்குவதற்கான அந்த நடைமுறைகளானது மேற்கொள்ளப்பட்டு குடியுரிமை வழங்கப்பட்டு வருகின்றது. ஸோ இந்த சூழ்நிலையில்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே அந்த சட்டம் உடனே வந்த உடனேயே அதனை எதிர்த்து வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. ஸோ அதன் அடிப்படையில் தான் தற்போ அந்த வழக்கானது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இந்த குடியுரிமை சட்ட திருத்த சட்டத்திற்கு தடை விதிக்க அப்பொழுது மறுத்துவிட்டது. ஆனால் மனுக்கள் மட்டும் நிலுவையில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த சட்டம் மார்ச் பதினோராம் தேதி அமலுக்கு வந்ததை தொடர்ந்து மீண்டும் சில மனுக்களானது அந்த சட்டத்திற்கு தடை விதிக்க கோரி மீண்டும் சில மனுக்களும் சேர்த்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் இந்த வழக்கு இந்த வழக்கானது உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்காக அவசரமாக பட்டியலிடப்பட்டது. அப்பொழுது தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையில் மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் விசாரணையானது நடைபெற்ற போது மத்திய அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் துஷார் மேத்தா இந்த குடியுரிமை சட்டத்தால் யாருடைய குடியுரிமையும் பறிக்கப்பட போவதில்லை என்று அவர் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இருநூற்றி முப்பத்தி ஆறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது மத்திய அரசு அமல்படுத்தி இருக்கக்கூடிய அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை சட்டத்திற்கு தடை விதிக்க கோரி சில இடையீட்டு மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே எங்களுக்கு பதிலளிப்பதற்கு கால அவகாசம் வேண்டும் என்று கோரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றம் நான்கு வார காலங்கள் அவகாசம் வேண்டும் என்று மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆஹ் நீதிபதிகளை நீதிபதிகளை பொறுத்தவரையில் இந்த இதில் இருநூத்தி முப்பத்தி ஆறு மனுக்கள் இருக்கின்றன. ஆஹ் மத்திய அரசும் கால அவகாசம் கேட்கின்றது. ஸோ அனைத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கின்றது என்று மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுது மனுதாரர்கள் சார்பில் ஆஹ் இதற்கு மத்திய அரசுக்கு கால அவகாசம் கொடுக்கலாம் கொடுப்பதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் அடுத்த கட்டமாக வழக்கு விசாரணைக்கு வரும் வரையில் குடியுரிமை வழங்கக்கூடாது, அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அவர்கள் சார்பில் கோரிக்கையானது முன்வைக்கப்பட்டது.
ஆனால் உச்சநீதிமன்றம் அவ்வாறு தற்போது அமல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு தடை விதிக்க எந்த தடையும் விதிக்க உச்சநீதிமன்றமானது தற்பொழுது மறுத்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து மத்திய இந்த வழக்கு விசாரணையானது ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்பாக ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதிக்குள் மத்திய அரசு இந்த வழக்கில் பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமானது கூறியிருக்கின்றது. ஸோ இதனைத் தொடர்ந்து வழக்கு விசாரணையானது ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு மீண்டும் விசாரணைக்கு வர இருக்கின்றது.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஆண்டன்.